Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Non veg பிரியர்களுக்கு விதவிதமாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக இந்த குடல் பெப்பர் ஃப்ரை இன்றைக்கி பண்ண போகிறோங்க. குடல் பெப்பர் ஃப்ரையோட அந்த குடல் கிரேவியும் எப்படி செய்யலாங்கிற வீடியோ பார்க்கலாம். முதல்ல குடல் பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுக்காக என்னென்ன எடுத்து வச்சுருக்கிறேன்னு பார்த்துக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு குடல் வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். ஒரு பவுல் பொடியாக நறுக்கின வெங்காயம், 3 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை, அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய். இப்போ இந்த மிளகு சீரகத்தெல்லாம் மிக்சி ஜாரில் ஒன்று போல் பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், ட்ரையாகவே நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா தேங்காய் எண்ணெயில் இந்த பெப்பர் ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரசம் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு இந்த குடல் பெப்பர் ஃப்ரை ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்துக்கு அளவாக மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி குடலில் வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்குறோம். அதனால் அதிகமாக உப்பு சேர்த்துற வேண்டாம். வெங்காயம் கொஞ்சம் அந்த லைட்டாக நிறம் மாறி வந்தால் போதுங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே மட்டன் குழம்பு மசாலா தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மசாலாவை அந்த எண்ணெயிலே வறுத்து விட்டுக்கலாம். ஒரு செகண்ட் இந்த மாதிரி வறுத்து விட்டதுக்கப்புறம் வேக வச்ச குடலை சேர்த்துடலாங்க. தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே நல்லா வேக வச்சாச்சு. அதனால் நமக்கு இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வேக வச்ச தண்ணியை நம்ம குடல் கிரேவி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வறுத்த உடனே பொடி பண்ணி மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்ச மிளகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் இத்தனையும் அந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா அந்த குடலோட அந்த மசாலாலாம் பிடிச்சி நல்லா சூப்பராக வெந்து நல்ல ஒரு மணம் வரும். வரும்போது இப்போ அரை கப் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. சூப்பரான மணக்க மணக்க உங்களுக்கு குடல் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக அப்படியே குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது கிண்ணத்தில் எடுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டான ஒரு குடல் பெப்பர் ஃப்ரை தாங்க. கொஞ்சமாக நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அப்படியே லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது குடல் கிரேவி தாங்க பண்ண போகிறோம். இன்னொன்று, இந்த குடல் கிரேவி வந்து வயிற்று புண்ணு இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்கெல்லாம் காரம் கம்மியாக வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது, ரொம்பவே டேஸ்டானதும் கூட. என்னென்னா இதில் வந்து இந்த குடலை வந்து க்ளீன் பண்ண தெரியாமல் பண்ணுறவங்களுக்கு இதோட அந்த ஒரு மாதிரி கவிச்ச ஸ்மெல் வந்து பிடிக்காது. அது நீங்கள் குடல் வந்து வாங்கி கழுவும் போது மஞ்சத்தூளும் ஒரு 2 ட்ராப்ஸ் எலுமிச்சைப்பழம் சாறு விட்டுட்டு நீங்கள் கழுவிட்டீங்க, நல்லா தேய்ச்சி அப்படி கழுவிட்டீங்க, பாத்திரத்தில் வச்சு அப்படி கையால் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவிட்டிங்கன்னா அந்த ஒரு மாதிரி கவிச்ச ஸ்மெல் இருக்காது. இப்போ குடல் வந்து கிரேவி பண்ணுறதுக்காக மசாலாவை வறுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு மீடியம் ரொம்ப சின்ன சைஸ் பெரிய வெங்காயமும் சேர்த்து எடுத்துருக்குறேங்க. அதை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே கலந்துட்டு சேர்க்கும் போது அந்த சின்ன வெங்காயத்தில் உள்ள இனிப்புத்தன்மை வராது. சின்ன வெங்காயத்தை ரொம்பவும் போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா குழம்புல வந்து ஒரு இனிப்புத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் ரொம்ப போட்டு இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வதக்காதீங்க. ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கட்டும். வதங்கினோடனே எடுத்து வச்சுருக்க ஒரு 4 முந்திரி பருப்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இத்தனையும் சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, தீஞ்சு போகாமல் இருக்கும். வச்சுட்டு எண்ணெயில் இந்த மசாலாக்கெல்லாம் லைட்டாக அந்த பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாங்க. ரொம்பவே இந்த டேஸ்டான குடல் கிரேவியும் இந்த குடல் பெப்பர் ஃப்ரையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இப்போ தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். கூடவே காரத்துக்கு மிளகாத்தூள் உங்களோட டேஸ்ட்டுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துட்டிங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளேவர் வருங்க. தீஞ்சு போகாமல் ஒன்று போல் அந்த மல்லித்தூள் வந்து வறுப்பட்டு நல்லா வறுக்கும் போதே நல்லா ஒரு வாசம் வரும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வறுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக மணம் வந்தோடனே நம்ம ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை நல்லா ஆறட்டும். இப்போ குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாங்க. குக்கர் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டேன். 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கிற. சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்குனா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி அதோட சேர்த்துருக்குறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. சில பேர் மட்டனுக்கு குடலுக்கெல்லாம் தக்காளி சேர்க்க மாட்டாங்க. தக்காளி சேர்த்துட்டு நம்ம செய்கிறப்ப அந்த குழம்பு வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த தக்காளியில் உள்ள புளிப்பு தன்மையினால் சீக்கிரம் குழம்பு கெட்டு போகாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ராஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பச்சை ஸ்மெல் போக வதக்கி விட்டாச்சு. இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற குடலை சேர்த்துடலாம். நான் குடல் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா நீங்கள் அதாவது சுடு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு 2 தண்ணிக்கு நல்லா சுடு தண்ணியில் கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் 2 ட்ராப்ஸ் எலுமிச்சப்பழம் சாறும் சேர்த்துட்டு கல்லுப்பும் சேர்த்துட்டு நல்லா கையால் பிசைஞ்சு நல்லா கழுவிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு இழுக்கு எதுவுமே இருக்காதுங்க. அதோட ஒரு மாதிரி கவிச்ச ஸ்மெல்லும் போயிடும். போனதுக்கப்புறம் நம்ம நார்மல் வாட்டரில் 4 தண்ணிக்கு அலசிட்டோம் அப்படின்னா சுத்தமாக ஆகிடுங்க. அப்போது நான்வெஜ் பிரியர்களுக்கு குடலும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் இந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதில் சேர்த்து குடலை நல்லா 5 நிமிஷம் இந்த மாதிரி பரட்டி விடணும். குடல்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி நல்லா கலந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி விட்டு வரும். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது முதல்ல எடுத்த உடனே. இப்போ நம்ம ஆற வச்சதை வறுத்து ஆற வச்ச மசாலாவை நல்லா அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு மசாலாவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம குடல் செய்யும்போது சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு போதுமானு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் இப்போ குழம்புல சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு குழம்பா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் கெட்டியாக தான் வேணும், கிரேவியாக வேணும் அப்படின்னா இந்த தண்ணியே போதுமானது. வெந்து வரும்போது இன்னுமே தண்ணி விட்டு குடல் வெந்து வருங்க. ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா அப்படியே பூ மாதிரி வெந்துடும். குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு இப்போ 5 விசில் விட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா மணக்க மணக்க குடல் கிரேவி ரெடியாக இருந்துச்சு. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. நல்லா கரண்டி வச்சு கலந்து விடுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பாருங்கள். நம்ம கம்மியாக தான் தண்ணி சேர்த்தோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 விசில் விட்டப்போ கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை. கூடவே கொஞ்சமாக புதினா இலை மல்லி இலையும் பொடியாக அப்படி இந்த மாதிரி கையிலேயே கிள்ளி கருவேப்பிலையும் சேர்த்து கையிலேயே கிள்ளி விட்டுட்டு இப்படி சேர்த்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக மணக்க மணக்க இன்றைக்கி 2 ரெசிபி பார்த்தாச்சு. ஒன்று குடல் கிரேவி, ஒன்று குடல் பெப்பர் ஃப்ரை பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அப்படியே லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.